முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ஆலத்துக்கு ரஹ்மத். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்களுக்கு மட்டும் ரஹ்மத்தா? இல்லை. இதே போல குர்ஆன், குர்ஆன் திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு உபதேசம் குர்ஆன். அப்ப ரப்புல் ஆலமீன் என்ற சொல் அல்லாஹ் குர்ஆன்ல கிட்டத்தட்ட 25 தடவை குர்ஆன்ல கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை தடவை? இப்போ நோம்புல குர்ஆன் ஓதுங்க தான் இன்ஷா அல்லாஹ். ரப்புல் ஆலமீனை மட்டும் தேடுங்க பாப்போம். ஓதக்குள்ள ரப்புல் ஆலமீன் வந்தா ஒரு பென்சிலை பேன் எடுத்து அப்படி கீழே கோடண்டோ போடுறோம். அப்போ குர்ஆனை ததப்புரோட ஓதலாம். எப்படி ஓதலாம் குர்ஆனை? நல்லா நோட்டமிட்டு குர்ஆனை ஓதலாம். அப்போ ஓதுற குர்ஆன்ல மார்க் பண்ணி வச்சு கொள்ளணும். ரப்புல் ஆலமீன் என்று குர்ஆன்ல எத்தனை தடவை வந்திருக்குது? கிட்டத்தட்ட 25 தடவை. ரப்புல் அல்லாஹ் சொன்னா ரப்புல் ஆலமீன் அப்பா அகிலத்தாருடைய ரப்பு நான் தான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க என்ன? ஃபகால இன்னி ரசூலு ரப்பில் ஆலமீன், நான் அகிலத்தாருடைய ரப்புடைய தூதராக இருக்கிறேன். ஃபலம்மா ஜாஅஹும் பிஆயாத்தினா, அல்லாஹ் சொல்றான் எங்களுடைய அத்தாட்சிகளை எல்லாம் கொண்டு வந்த பொழுது. அப்ப ஃபிரௌன்ட்ட இந்த 9 அத்தாட்சியை மூசா அலைஹிஸ்ஸலாம் காட்டுறாங்க. இதா ஹும் மின்ஹா யத்ஹகூன். அப்ப ஃபிரௌன் சிரிச்சாங்களா? ஃபிரௌனும் அவங்களோட கிபத்தியலும் இதை பார்த்து என்ன செஞ்சாங்க? கிண்டலுக்கு சிரிக்கிறது தெரியுமா? குர்ஆனை பார்த்து இஸ்லாத்தை பார்த்து கிண்டலுக்கு சிரிக்கிறது. அவங்களோட அந்த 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 ப்ரோக்ராம் ஒன்று அது போயிட்டு தான் இருக்கு. என்ன பஞ்சம் வந்தாலும் ப்ரோக்ராம் போயிட்டு தான் இருக்கு. என்ன பஞ்சம் என்ன அடே எங்கிருந்து இது வருதுன்றதை தேடி பிடிக்க ஒத்தரும் இல்லை, சொல்லி கொடுக்க ஒத்தரும் இல்லை. சோதனைகள் பூமியிலிருந்து வாரதா வானத்திலிருந்து வாரதா? ரிசுக் எங்கிருந்து வாரது? வானத்திலிருந்து தான் ரிசுக் வரும். அப்ப இஸ்லாம் வந்ததோட மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் அத்தாட்சிகளை காட்டினதோட இதாஹும் மின்ஹா யத்ஹகூன் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க? எதாகுண்டா சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கிண்டல் பண்ற. என்னண்டா உலகத்துல காஃபிர் முனாஃபிக்குடைய வேலை தானே மார்க்கத்தை கிண்டல் பண்ற, மார்க்கத்தை கிண்டல் பண்றது. அவ கிண்டல் பண்றாங்க. அல்லாஹ் எவ்வளோ பொறுமை உள்ளவன். வேற நாங்கள் எங்களுக்கு கோபம் வந்துடும், தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம். எங்களுக்கு எதிராக பேசினா எவனாவது தண்டிக்க. அல்லாஹ் எவ்வளோ இரக்கமுடையவன். அல்லாஹ் சொல்றான், وَمَا نُرِيهِمْ مِنْ آيَةٍ إِلَّا هِيَ أَكْبَرُ مِنْ أُخْتِهَا.
வமா நுரீஹிம் மின் ஆயத்தின், ஒரு அத்தாட்சி அனுப்பவில்லை, அதற்கு பிறகுள்ள அத்தாட்சி அதை விட பெருசா தான் இருந்துச்சா. 9 அத்தாட்சியில ஒன்றை விட ஒன்று பெருசு. வமா நுரீஹிம் மின் ஆயத்தின் இல்லா ஹிய அக்பரு மின் உக்திஹா. ஒரு அத்தாட்சியை விட மறு அத்தாட்சி பெரிதாகவே இருந்தது. அப்ப 9 அத்தாட்சியை காட்டின என்னத்துக்கு அல்லாஹ் பிடிக்கிறது, பிடிக்கத்தான். சிலருக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்ததே அவளை பிடிக்கிறது தான் விளங்காது. وَأَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. وَأَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ, அவர்களுக்கு நாம் தண்டனையை கொடுத்ததே லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் குஃப்ரிலிருந்து மீண்டு வர வேண்டும். அவர்கள் குஃப்ரிலிருந்து மீண்டு வர வேண்டும். இன்னைக்கு குஃப்ரில் இருக்கிறாங்க, ஷிர்கில் இருக்கிறாங்க. நாங்க எவ்வளோ பயந்துட்டோம்டா காஃபிர்னு பேசாதீங்க ஹஸரத், காஃபிர்னு சொல்லப்படாது. உங்களை மாதிரி பயந்தவன் உலகத்துல இருந்தான்டா எங்க இஸ்லாம் வளரப்போகுது. وَأَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. அல்லாஹ் சொல்கிறான், தண்டனையை கொடுத்தோம், ஏன் நீங்க திரும்பி வரணும் அல்லாஹ் இடத்துல. எங்கிருந்து இந்த சோதனை வருது, எங்கிருந்து இந்த தண்டனை வருதுன்னு தேடி அல்லாஹ்வை அடைங்க வந்து. இப்ப 9 சோதனை வந்த பொழுதும் ஃபிர்அவுனும் ஃபிர்அவுனுடைய கூட்டமும் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்து துவா செய்யுங்க மூசா. வகாலூ, 49வது ஆயத்தை பாருங்க. வகாலூ யா அய்யுஹஸ் சாஹிர், வந்து அவங்க சொன்னது சூனியக்காரரே. சாஹிரண்டா யாரு? அந்த காலத்துல சூனியக்காரர்களை பெரிய ஆலிமா கருதினாங்க. சூனியன் தான் அந்த காலத்தை உயர்ந்துருச்சு. அப்ப கேட்டாங்க, யா அய்யுஹஸ் சாஹிர் உதுஉ லனா ரப்பக பிமா அஹித இந்தக், உங்களோட ரப்பிடத்துல எங்களுக்கா துவா கேளுங்களேன், ஏன்னா நீங்க செஞ்ச உடம்படிக்கை. இன்னனா லமுஹ்ததூன், இந்த அதாபுகள் எங்களை விட்டு போனா நாங்க நேர்வழி அடைவோம் சொன்னாங்க. உங்களோட நல்ல வழிக்கு வருவோம், இஸ்லாத்தை தழுவுவோம் அப்படின்றாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்துல துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் இவங்களோட சோதனைகளை இல்லாமலாக்கு. எப்ப சோதனை இல்லாம போயிச்சோ உடன்படிக்கைக்கு மாறு செஞ்சிட்டாங்க. فَلَمَّا كَشَفْنَا عَنْهُمُ الْعَذَابَ, அவர்களுக்கு இறங்கிய தண்டனையை நாம் போக்கிய பொழுது, இதா ஹும் யன்குசூன், அவர்கள் உடன்படிக்கையை முறித்து விட்டார்கள். அப்ப ஒவ்வொரு சோதனை வரும் பொழுதும் யார்கிட்ட போவாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாத்து. இப்ப இன்றைக்கு சோதனை வந்தா முஸ்லீம்கள்ட்ட வராங்களா? இல்லை, அது கூட இந்த அறிவு இல்லை இன்றைக்கு. அப்படியே முஸ்லீம்களுடைய அல்லாட துவா கேட்டால் இல்லாமல் ஆக்கட்டும். ஏன் அல்லாஹுவை பத்தி நாங்க விளங்கப்படுத்தலன்னும் சொல்லி கொடுக்கல ஒருத்தருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி வச்சிருந்தாங்க, சோதனை எங்கள்கிட்ட இருந்தா வருது. இப்ப இன்றைக்கு முஸ்லீம்களுக்கே சொல்லி கொடுக்காங்க, நீங்க சொல்லப்படாது, நீங்க அல்லாஹ்க்கு மாறு செஞ்சாத்தால தான் அந்த தண்டனை வருதுன்னு கூட சொல்லிடப்படாது. எப்படி கதை? நீங்க மையத்தை பத்த வச்சத்தால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்னு கூட சொல்லிடப்படாதா? நீங்க பள்ளிவாசல்களை உடைச்சத்தால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், நீங்க மதரசாக்களை மூடுறத்தால தான் இவ்வளோ சோதனைன்னு கூட சொல்லிடப்படாது. எப்படி பயத்தாட்டி வச்சிருக்கீங்க எல்லாரையும்? நாங்க தைரியமா சொல்லுவோம், இந்த சமூகத்துக்கு இந்த உலகத்துக்கு சோதனை இறங்குறது எதால? அல்லாவையும் ரசூலையும் முஸ்லீம்களையும் குர்ஆனையும் நோவினப்படுத்துறதால். அதாபு அதாப், இது அதாபுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் சூரத் ஜுக்ருஃப்ல. நீங்க அல்லாஹ்வுக்கு ஏசுறீங்க, ரசூலுக்கு ஏசுறீங்க, இஸ்லாத்துக்கு ஏசுறீங்க, ஹிஜாபுக்கு ஏசுறீங்க, ஹலாலுக்கு ஏசுறீங்க, கொஞ்சம் நல்லா இருந்தா போதும் உங்களுக்கு, எல்லாருக்கும் ஏசுவீங்க. அது போகிற ஆக்களை காணல, சோதனை வரக்குள்ள இவனை காணல, ஏசினவனை காணல. சோதனை வரும் பொழுது பிச்சை எடுக்கணும். நாங்கள் ஓத்தட்ட போய் ஏதாவது போடுங்க, ஏதாவது தாங்க. முதல்ல சமூகத்துக்கு விளங்கப்படுத்தணும், எப்ப அல்லா ரசூல்ல கை வைப்பீங்களோ நீங்க உருப்பட மாட்டீங்க. இந்த உண்மையை நாங்க தெளிவா விளங்கப்படுத்தோம். அல்லாஹ் சொல்றான், இப்ப ஃபிரௌனுக்கு பெருமை தானே. ஏண்டா ஏன் சத்தத்தை ஏண்டா ஃபிரௌனுடைய வரலாறை ஏன் அல்லாஹ் சொல்லணுமெண்டா?
ஃபிரௌன் ஒரு அநியாயக்காரர். வனாதா ஃபிரௌனு ஃபீ கௌமிஹி, ஃபிரௌன் தன்னுடைய சமூகத்தாரிலே வந்து அழைத்தான். என்ன செஞ்சான்? கால யா கௌம், என்னுடைய சமூகத்தினர்களே, ஃபிரௌன் கேட்கிறார், அலைஸ லீ முல்கு மிஸ்ர், மிஸ்ருடைய ஆட்சி எனக்குரியதாக இல்லையா? அலைஸ லீ முல்கு மிஸ்ர், ஏனென்றா ஃபிரௌன் வாழ்ந்த நாடு எது? மிஸ்ர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட நாடு எது? மிஸ்ர். அலைஸ லீ முல்கு மிஸ்ர், மிஸ்ருடைய ஆட்சி எனக்குரியதாக இல்லையா? ஏண்டா என் கையில் ஆட்சி இருக்குது. ஆனா உண்மையான ஆட்சி ஃபிரௌண்ட கையிலையா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையிலையா? யார் கையில் உண்மையான ஆட்சி? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஏன் கஷ்டம் வரக்குள்ள யார்கிட்ட தேடி போற அவர்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து. ஒரு சோதனைக்கு முகங்கெடுக்க தெரியாட்டி அது என்ன ஆட்சி? அது ஒரு கஷ்டத்துக்கு முகம் கொடுக்க இயலா. ஏன்? அல்லாட சக்தி இல்லை, பவர் இல்லை. அவ உண்மையிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் யாரு? மிஸ்ர மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்ப குர்ஆன்ல நீங்க ஓதக்கொள்ள விளங்கும். நும்ரூத் உண்மையான அரசனா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையான அரசனா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் ஈராக்கு ஆண்டு